ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். கனடாவில் இடம்பெற்ற ஒரு பயங்கரமான சம்பவத்தை குறித்து இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதோட பார்த்தீங்கன்னா கனடாவில் மற்றும் ஒரு துயர சம்பவம் இருக்கின்றது. அது குறித்தும் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அதாவது இறந்தவர்களின் இறுதி கிரியைகளை நடத்த முடியாமல் கனடாவில் தற்போது நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறதாம். ஒருவர் உயிரிழந்த அப்புறம் கூட அவருடைய உடலை அடக்கம் செய்ய முடியவில்லை என்றால் அது எவ்வளவு ஒரு பரிதாபமான சம்பவம். ஆகையால் இந்த இரண்டும் குறித்து இப்போது நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். கனடாவில் 23 வயது மகன் தன்னுடைய 46 வயது தாயை கொடூரமாக வெட்டின உடல்களை ஒவ்வொரு பாகங்களாக பிரித்து பொலித்தீன் பேக் ஒன்றில் போட்டு வீட்டை விட்டு அப்புறப்படுத்தி இருக்கிறார். அவர் ஏன் அப்படி செய்தவர், என்ன காரணத்திற்காக பெற்ற தாயை அவர் ஏன் அவ்வாறு வெட்டி கொண்டார் என்றால், தன்னுடைய தாயால் அவர் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறாராம். தாய் வந்து தன்னை பலமுறை காயப்படுத்தினதாக சொல்லியிருக்கிறார். அவ்வாறான ஒரு சம்பவம் நிகழ்ந்ததால் தான் தான் இப்படி தன்னுடைய தாயை கொலை செய்ததாக சொல்லியிருக்கிறார். தான் தன்னுடைய தாயை கொல்லணும் என்று நினைக்கலையாம், அப்படி தனக்கு தோணி இல்லையாம். ஆனால் அவ தன்னை இப்படி மனரீதியாக பாதிப்படைய வைத்ததால் தான் தான் தாயை வெட்டி கொன்றதாக விசாரணைகளிலே அவர் சொல்லியிருக்கிறார். இந்த சம்பவம் வந்து 2022ஆம் ஆண்டு கனடாவின் டொரண்டோவின் டுண்டாஸ் வீதியில் இடம்பெற்றிருக்கின்றது. பெற்ற தாயையே மகன் கொலை செய்திருக்கிறார். அவர் எவ்வளவு மனரீதியாக இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்பது விளங்குகிறது. இருந்தாலுமே ஒருவரை கொலை செய்வதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை, உரிமையும் இல்லை. மரணம் என்பது இயற்கையாக நிகழ வேண்டிய ஒன்று. ஆனால் இவர் மனரீதியாக தான் பாதிக்கப்பட்டதால் அந்த பாதிப்பை தாங்கிக் கொள்ள முடியாமல் அவ்வாறு செய்ததாக சொல்லியிருக்கிறார். ஒருவர் வந்து உடல் ரீதியாக காயப்பட்டால் அது சீக்கிரம் குணமாகிவிடும். ஆனால் மன ரீதியாக ஒருவர் பாதிக்கப்பட்டால் அது குணமடைவது என்பது மிக மிக கஷ்டம்தான். ஆகையால் தான் அவர் இவ்வாறான ஒரு தவறான செயலை செய்திருக்கிறார். அவ்வாறு பெற்ற தாயை கொண்டு உடலை பிரித்து பொலித்தீன் பேக்கில் ஒவ்வொரு பாகங்களாக வேறு இடத்துக்கு அப்புறப்படுத்தி இருக்கிறார். இவ்வாறு செய்வது சரியான ஒரு விடயம் அல்ல. கொலை செய்வது எதற்குமே தீர்வு அல்ல. அடுத்தது பார்த்தீங்கன்னா கனடாவில் வந்து இறந்தவர்களின் இறுதி கிரியைகளை நடத்துவது மிக மிக கஷ்டமாக இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஒருவர் உயிரிழந்து விட்டால் அவற்றை இறுதி கிரியை நடத்துவதற்கு போதுமான பணம் இல்லையா. வாழ்க்கை செலவுகள், பொருளாதாரம் எல்லாமே உயர்வடைந்ததால் ஒரு ஆள் இறுதி கிரியை நடத்துவதற்கு 1988ஆம் ஆண்டில் $6,000 போதுமானதாக இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு ஆளின் இறுதி கிரியை நடத்துவதற்கு $8,800 தேவைப்படுதாம். பார்த்தீங்கன்னா $2,800 தற்போது உயர்வடைந்திருக்கின்றது. அந்த அளவிற்கு பொருளாதார ரீதியாக எல்லாமே உயர்ச்சி கண்டிருக்கின்றது. அதே போல் பார்த்தீங்கன்னா 2013ஆம் ஆண்டு உயிரிழந்தும் உரிமை கோரப்படாத 242 சடலங்கள் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. தற்போது 2023ஆம் ஆண்டு வரையில 1183 சடலங்கள் உரிமை கோரப்படாமல் கனடாவில் இருக்குதாம். தற்போது 2024 ஆகிவிட்டது. இன்னுமே கூடியிருக்கும் என்று தான் சொல்லணும். 2023ஆம் ஆண்டு வரை 1183 சடலங்கள் உரிமை கோரப்படாமல் இருந்திருக்குதாம். அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா இறுதிக்கிரியைகளை நடாத்துவதற்கான பணம் போதுமானதாக இல்லை. சில பேர் வந்து தங்களோட உறவினர்கள், நண்பர்கள் என்று தெரிந்தவர்கள் சடலங்கள் என்று இருந்தாலுமே அதை பணத்தை செலவழிக்கிறதுக்கு அவர்கள்ட்ட பணம் இல்லை. சில பேர் ஏன் இவ்வளோ பணத்தை நாங்கள் செலவழிக்கணும் என்று சொல்லியுமே விட்டுட்டு போகிறாங்களாம். அப்படி உரிமை கோரப்படாமல் இன்னுமே இருக்குது சடலங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. எவ்வளவு ஒரு பரிதாபகரமான சம்பவம் என்ன! நாங்கள் வெளிநாடு ஓடிக்கொண்டிருக்கிறோமான எங்களை இறந்த பிறகு கூட இவ்வளவு பாறை ஒரு பணம் அடக்கம் செய்கிறதுக்கு தேவைப்படுகிறது என்று நினைக்க அது ஒரு கஷ்டமான விடயம்தான். சாதாரணமாக இலங்கையில் ஒரு ஆள் உயிரிழந்தால் இவ்வளவு பெரிய பணத்தொகையெல்லாம் தேவையில்லை. சாதாரணமாக ஒரு கொஞ்சம் பணம் இருந்தாலே அவரை அடக்கம் செய்து கொள்ளலாம். இல்லாட்டி பணம் இல்லை என்று சொன்னாலே ஒரு குறித்த ஒரு 10,000 ரூபாய் பணம் இருந்தாலே அவரை அடக்கம் செய்யலாம். ஆனால் கனடாவில் பார்த்தீங்கன்னா 8,800 டாலர்கள் தேவைப்படுகுதான். நாங்கள் அதை வந்து வேறு நாடுகளோட ஒப்பிட்டு பார்க்க இயலாது. இருந்தாலுமே அந்த அளவிற்கு பொருளாதார ரீதியாக உயர்வடைந்திருக்கிறது தான் சொல்ல வேண்டும். எல்லா செலவுகளுமே அதிகரித்து கொண்டு போகுது. பணம் இல்லாவிடில் மனிதர்கள் வாழவே முடியாது. அந்த அளவிற்கு பண தேவை வெகுவாக அதிகரித்து கொண்டு போகின்றது. இவ்வாறான சம்பவங்கள் எல்லாம் கனடாவில் இருக்கின்றது. வெறுமனே பணம் மட்டுமே உழைக்கலாம் என்று நாங்கள் வெளிநாடுகளை நோக்கி செல்லக்கூடாது. நன்மையான விடயங்கள், தீமையான விடயங்கள் எல்லாவற்றையுமே சற்று புரிந்து கொள்ள வேண்டும். பிற்பாடு நாங்கள் யோசித்து பலன் இல்லை. ஆகையால் நீங்களுமே இந்த விடயங்களை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய யூடியூப் சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க.